இன்றைய கடவுள் சூரியன் சிவன். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்கள் காதல் உறவு நிலையில் ஒரு புது பொலிவு பிறக்கும். பழைய கருத்து வேறுபாடுகள் நீங்கி உங்கள் துணையுடன் ஒரு புதிய புரிதலுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். அது தேவையற்ற மனக்கசப்பை உருவாக்கலாம். உங்கள் வேலை கேரியர் குறித்து பார்க்கையில் உங்கள் தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகளை ஏற்க தயாராவீர்கள். உங்கள் தலைமை பண்பு வெளிப்படும் நாள் இன்று. வேலைப்பளு கூடும்போது பொறுமையை இழந்து சக ஊழியர்களிடம் நிதானம் தவறி பேச வாய்ப்புள்ளது. வார்த்தைகளில் கவனம் தேவை. உடல்நலம் ஆற்றல் பற்றி பேசுகையில் நீங்கள் இன்று மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். ஆற்றல் பெருகி எதையும் சாதிக்க துடிக்கும் மனநிலை இருக்கும். உணவு விஷயத்தில் அலட்சியம் வேண்டாம். அஜீரணக் கோளாறுகள் வர வாய்ப்புள்ளதால் சுகாதாரமான உணவை மட்டுமே தேர்ந்தெடுத்து உண்ணுங்கள். இன்றைய லக்கி கிரிஸ்டல் சிட்ரின் சிட்ரின். இந்த கிறிஸ்டல் செல்வ வளத்தை ஈர்த்து மனதில் நேர்மறை எண்ணங்களை நிரப்பும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டெய்லி ராசிபலனுக்கு.